ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ குபேர பானையை எப்படி பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து குபேர பானை வாங்கியிருந்தேன். அது வந்து எப்படி பூஜை ரூமில் வச்சு வழிபடலான்றதை பற்றி நான் எப்படி பண்ணுறனோ பூஜை பண்ணுறனோ அதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெரியாதவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு பானை வந்து நல்லா பெருசாக இருக்கும். அதில் வந்து நம்ம பச்சரிசி கலந்து பச்சரிசி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது பானையில் வந்து துவரம்பயிர் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பானை வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். அதில் வந்து உப்பு இல்லைன்னா காயின் போட்டு வச்சுக்கலாம். உப்பு வந்து ஈரங்காக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காயின் போட்டு வச்சுக்கிட்டேன். இதை எதுக்கு வச்சு நம்ம படைக்கிறோன்னா, இந்த இந்த அரிசி பயிறு அப்புறம் காயின் வந்து காசு வந்து எப்பயுமே நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் பெரி வ பெருகணும், வற்றக்கூடாது அப்படின்ற ஒரு தாட்டில் வந்து நம்ம இதை இதை வச்சு வணங்கணும். குபேரருக்கு வந்து வியாழக்கிழமை வந்து உகந்த உகந்த நாள். அதனால் வந்து புதுசாக வாங்குகிறவங்க வியாழக்கிழமை அன்னைக்கு வச்சு இது மூணுத்தையும் பச்சை பச்சரிசி, துவரம்பயிறு, காயின் இல்லைன்னா உப்பு நீங்கள் போட்டுக்கலாம். இது வச்சு வியாழக்கிழமை வச்சு படைக்கலாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக படைக்கும்போது. அதுக்கப்புறம் வந்து இந்த குபேர பானையை வந்து வடக்கு திசையில் வந்து சாமி ரூமில் வடக்கு திசையில் வைங்க. ஏன்னா அது வந்து குபேரனுக்கு உகந்ததுனால நம்ம வந்து வடக்கு ப வடக்கு திசையில் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்றது நல்லது. இது வந்து நம்ம இந்த பானையை வந்து ஒரு தட்டு மேலே ஒரு தட்டு வச்சு அது மேலே குபேர பானையை வைக்கலாம். பூ வச்சு அந்த தட்டில் பூ வச்சு தினைக்கும் நம்ம சாமி கும்பிடும்போது அதுக்கு வத்தி ஊதுவத்தி எல்லாத்தையும் காமிச்சிட்டு நம்ம கும்பிடலாம். இது வந்து சாமி ரூமில் வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது நம்ம வீட்டுக்கு. Thank.